ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நோ மோர் பாலிடிக்ஸ்னு வாங்க. பட் நம்ம ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் politics என்ன சொன்னால், you to know more politics. தெரிஞ்சுக்கோங்க அரசியலை பற்றி, வேணும் வேணாங்கிறத அடுத்து, பட் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறோம். ஒரு இண்டஸ்ட்ரி எடுத்தீங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரி யார் டிஸ்டர்ப் பண்றா, ஒரு டிஸ்டர்பன்ஸ் நடக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு நான் எக்ஸாம்பிள் வச்சு ஸ்டார்ட் பண்றேன். இவர் தெரியுமா உங்களுக்கு? சொல்லிட்டார் இல்லையா? எலான் மஸ்க். எலான் மஸ்க் வந்து எதனால ஃபேமஸ் ஆனாரு? டெஸ்லாங்கிற ஒரு கம்பெனி கார், எலக்ட்ரிக் கார் கண்டுபிடிச்சனால ஃபேமஸ் ஆனார். ஆனா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில யார் ரொம்ப பயனியர்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனில இருக்க அந்த வோல்க்ஸ்வாகன், பென்ஸ், இவங்கெல்லாம் தான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி பெரிய ஒரு எலான் மஸ்க். அவருக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி பேக்ரவுண்டே கிடையாது. ஆனா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியே புரட்டி போட்டார். கரெக்டா? அதில் டிஸ்டர்பன்ஸ் வேறு, டிஸ்டர்ப் ஒரு புயல் மாதிரி கம்ப்ளீட்டா உடச்சி ஓட்டுறது, ரைட்? அந்த டிஸ்டர்ப் பண்ணார். இவர் யாருன்னு தெரியுமா? கோபிநாத், ஏர் டெக்கன். ஏதோ படம் பார்த்துருப்பீங்க, சூர்யா படம், சூரரை போற்று, அதில் பார்த்துருப்பீங்களா? இவர் வந்து ஏர்லைன் இண்டஸ்ட்ரிக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா ஒரு கேப்டன் ஜெட்ல ஜெட் ஏர்வேஸ் தான் லீடிங்கா இருந்தாங்க. ஆனா எல்லாருக்குமே ஏர்லைன்ல எல்லாரும் டிராவல் பண்ணாங்க. ஏர்லைன் இண்டஸ்ட்ரியே ஒரு பிரேக் பண்ணாரு, 1 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுத்தாரு. ஸோ அவர் வந்து அந்த இண்டஸ்ட்ரி பேக்ரவுண்டே கிடையாது. பட் ஆனாலும் அந்த இண்டஸ்ட்ரி கம்ப்ளீட்டா டிஸ்டர்ப் பண்ணார். ஒரு சேர் ஒன்று. இவர் யாருன்னு தெரியுமா? தைரோகேர் வேலுமணி. இவர் வந்து தைராய்டு இண்டஸ்ட்ரி வந்து பெரிய ஒரு புரட்சி பண்ணியிருக்காரு. ஆனா தைராய்டுங்கிறது எங்க இருக்குன்னே தெரியாது நிறைய பேர் சொல்லியிருக்காரு. நிறைய வாட்டி நிறைய மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. தைராய்டுனா எங்கனே இருக்கு எனக்கு தெரியாது, அப்படின்னா என்னன்னே காலில் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனா அவர் வந்து தைராய்டு இண்டஸ்ட்ரியே பிரேக் பண்ணியிருக்காரு. அந்த இண்டஸ்ட்ரியை பிரேக் பண்ணி அதுல ஒரு பெரிய ஒரு புள்ளியா வளர்ந்து வர்றாரு. இவர் யாருன்னு தெரியுமா? CKR sick shampoo. Shampoo வந்து ஒரு காலத்துல மேல்தட்டு மக்கள் மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஷாம்பு இண்டஸ்ட்ரியா இருந்ததை 1 ரூபாய்க்கு சிக் ஷாம்பு ரிலீஸ் பண்ணி எல்லாருமே ஷாம்பு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு புரட்சி பண்ணாரு இந்த இண்டஸ்ட்ரியில. இவங்க யாருமே வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் இண்டஸ்ட்ரியில ஜாம்பவான்களே கிடையாது. ஆனா வந்து அந்த இண்டஸ்ட்ரி ஒரு பெரிய ஆளா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பொலிட்டிக்கல்ல இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, பேஷன் இருந்தா போதும். எந்த இண்டஸ்ட்ரி இவங்க யாருக்குமே அந்த இந்த டெஸ்லாலாம் ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிலாம் என்ன நினைச்சிருப்பாங்க அவங்களாம். இன்டெல் கேள்விப்பட்டீங்களா? இன்டெல் எல்லா லேப்டாப்லையும் இன்டெல் இன்சைட்னு ஒரு ஸ்டிக்கர் ஓட்டினாங்க. அதை உடச்சதே இப்போ என்விடியா கம்பெனி வந்துட்டான். அவங்களாம் அதை நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு தொழில ஒரு துறையில அனுபவம் இருக்கணுங்கிறது முக்கியம் இல்லை. அனுபவத்தை உருவாக்கிட்டாலே போதும், நீங்க வெற்றி பெற்றலாம். அதுக்கு இந்த digital politics, forum of digital politics உங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணும். பொலிட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில ப்ராப்ளம்ஸ் இன் election, எலெக்ஷன்ல ஏன் எல்லாரும் நிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு பாக்குறோம்.
மேல வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்என்கேஜ்மெண்ட். எல்லாருமே வந்து போனவங்களுக்கு யோசிக்கிறாங்க. ஏன்னா டாமினன்ஸ் இருக்கும், அங்கே மணி பவர் அதிகமாக இருக்கும், நான் அங்கே காசை எப்படி சமாளிக்கிறது, மசில் பவர் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு இருக்கும். ஹை கேம்பெயின் காஸ்ட், மக்கள்கிட்ட போய் சென்றடைகிறதுக்கு காசு அதிகமாக தேவைப்படுது. இது எல்லாமே இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவையான ஒரு இஷ்யூவாக இருக்குது. அடுத்து லேக் ஆஃப் அவேர்னஸ். எப்படி நாமினேஷன் பேப்பர் போடணும்னு கூட எங்களுக்கு தெரியாது. கமா போட்டால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கிறான், புள்ளி வச்சா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கிறாங்க. ஸோ எப்படி நான் election நிற்பேன் அப்படின்னு பயப்படுறாங்க இன்னைக்கு உள்ள யங்கர் ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே. லிமிடெட் ஆக்சஸ், எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கிறது இல்லை. நேஷனல் பார்ட்டிக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் ரீஜனல் பார்ட்டி கிடைக்க மாட்டேங்குது. ரீஜனல் பார்ட்டி கிடைக்க வேண்டிய இஷ்யூ அன்ரிஜிஸ்டர்ட் ரீஜனல் பார்ட்டி கிடைக்க மாட்டேங்குது. எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய இஷ்யூ ப்ராப்ளம் வந்து சொல்யூஷன்ஸ் வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னா ஓட்டர் டேட்டாவே நீங்க அந்த ஓட்டு டேட்டா வாங்குவீங்க இல்லையா, போட்டோ போட்டு வாங்கியிருக்கோம். நேஷனல் பார்ட்டிக்கு அது ஃப்ரீ, ரெகனைஸ்டு ரீஜனல் பார்ட்டிக்கு அது ஃப்ரீ. ஆனா இண்டிபெண்டன்ட் காசு கொடுத்து வாங்கணும். ஏன் இந்த இன்இக்வாலிட்டிஸ்? அப்புறம் எப்படி இண்டிபெண்டன்ட் election நிற்பாங்க? இன்இக்வாலிட்டிஸ். இன்இக்வாலிட்டி அப்படின்னா அதை நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது இல்லை. எல்லாருக்கும் அந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு. அதனால election நிக்கிறதுக்கு எல்லாரும் யோசிக்கிறாங்க, பயப்படுறாங்க. அப்ப இதை எப்படி சால்வ் பண்றேன்? நான் இப்போ election நிக்கணும்னு நினைச்சேன். நானே ஒரு election நின்றுட்டு தான் வந்திருக்கேன். இங்க வந்து பேசுறேன்னா election தெரிஞ்சு தான் வந்து பேசுறேன். நான் ஒரு பிசினஸ் பண்றேன்னா பியூர்லி இன்னொன்னு என்ன சொல்ல வரணும்னா, இந்த ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் politics வந்து என்ன நினைச்சு இது சேவை பண்ற ஒரு ஆர்கனைசேஷன் ஆகுது. இது செக்ஷன் 8 கம்பெனி. செக்ஷன் 8 கம்பெனினா ஒரு என்ஜிஓ, சரிங்களா? என்ஜிஓனா தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஸோ இது வந்து ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் politics ஒரு என்ஜிஓ ஆர்கனைசேஷன். என்ன நினைச்சிருக்கீங்க? ஒரு ஆர்கனைசேஷன் வந்து ஒரு என்ஜிஓ சேவை பண்றதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைச்சிருக்கீங்களா? அப்ப நான் இங்க வந்து உட்கார்ந்து பேசுறேங்கிறதுங்களா? இங்க சேவை பண்றது தேவையில்லை, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. This is purely business community forum. அரசியல்ல பொலிட்டிக்கல எப்படி நாங்கள் இண்டஸ்ட்ரியா பார்க்க போறோங்கிறதுக்கு உண்டான ஒரு பிசினஸ் மீட்டிங் தான் இது. அதுல ரெண்டு விதமான பயன்பெறலாம். ஒன்னு, election நிற்கக்கூடிய கட்சிகள் வந்து இந்த டூல்ஸ் அண்ட் டெக்னாலஜி எப்படி பயன்படுத்தி அவங்க வெற்றி பெறலாம்னு பார்க்கலாம். இன்னொரு பக்கம் அந்த கட்சியை சார்ந்து இருக்கிறவங்களோ இல்ல தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ இந்த டூல்ஸ் அண்ட் டெக்னாலஜி வச்சு அவங்க கிளைண்ட்டுக்கு கொடுத்துக்கலாம். இதுதான் இந்த ரெண்டு பேருக்கு உண்டான பிரிட்ஜ் தான் இந்த ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் politics. இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இந்த இவ்வளவு ப்ராப்ளம் சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் டிஜிட்டல் politics வந்து ஒரு டிஜிட்டல் வெப்பனா நாங்கள் வந்து கையில் எடுக்கிற ஆரம்பிக்கிறோம். எதுக்காக டிஜிட்டல் வெப்பன் கேட்கணும்? politics ஃபார் ஆல். எல்லாருமே அரசியலுக்கு வரணும். அரசியலில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து தடையா இருக்கக்கூடாது. இந்த மேல சொன்ன அந்த 6 பாயிண்ட்ஸ், முக்கியமான 6 பாயிண்ட் தடையா இருக்கக்கூடாது. கரப்ஷன் தடையா இருக்குமா? டிஜிட்டல் தடையா இருக்கணுமா? அது வீடு வீடா போய் சேர்றதுக்கு தடையா இருக்குதா? மேன் பவர் இல்லையா? அப்ப எப்படி ரிஜெக்ட் பண்றது, எப்படி நான் election நிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது தான் we thought politics for all அப்படின்ட்டு இந்த ஒரு இது பார்த்தோம். இதுல பாத்தீங்கன்னா இவர் வந்து நல்ல பலசாலியா பணத்தாலையும் அதிகாரத்திலையும் பலசாலியா இருக்கார். ஒரு பெரிய கட்சி சார்ந்த நிறுவனம், பெரிய கட்சியை சார்ந்த ஒரு கேண்டிடேட்டா இருப்பார். அவர் சின்னவரா இருக்காரு. ஆக்சுவலி எங்களோட நோக்கமே வந்து இந்த ரிங்குக்குள்ள வந்து நீங்க விளையாடணும். ஜெயிக்கிறது தோக்குறது அடுத்து. பட் அரசியல் நீங்க election நிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க முதல்ல ரிங்குக்குள்ள வரணும். அது வர்றதுக்கு என்ன தடையா இருக்குன்னா தடையை உடைக்கிறது அந்த டிஜிட்டல் politics.
இப்போ தம்பி சொன்னாப்புல வீடு வீடா போயிட்டு நான் வந்து பிரஸ் மீடியால போய் பேசுறது தடஞ்சு போய் சேஜ் ரீச் பண்ண தடையா இருக்கும். ஆனா டிஜிட்டல் மூலியமா நீங்க ஈஸியா போய் ரீச் பண்ணலாம். டிஜிட்டல் மூலியமாவே ப்ரொமோஷன் பண்ணி மக்களை சந்திக்காம டிஜிட்டல் மூலியமாவே இந்த நம்ம ஊர்லயும் எம்பி election ல நின்று கணிசமான ஓட்டு எடுத்து தோத்துருக்காரு. ஸோ ஜெயிக்கிறதுக்காக தோத்துருக்காங்க. ஆனா டிஜிட்டல் மூலமா நடத்துக்காரு. அது எப்படி இன்னும் என்ஹான்ஸ் பண்ணலாம், எப்படி அதை ரீச் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இது. Election is not a game of winning, it's a game of defeat. தேர்தல் வந்து வெற்றி பெறுவதற்கான இடமாக கருதப்படவில்லை, மற்றவர்களை தோல்வி அடைவதற்காக கருதப்படுகிறது. election நீங்க பாத்தீங்கன்னா நினைப்பாங்க, நம்ம யாரும் ஒருத்தர் பிடிச்சி ஓட்டு போடுறது இல்லைன்னு மக்கள் அப்படி சொல்லுவாங்க. சார் எனக்கு அவர் பிடிக்காது, அதனால இவருக்கு ஓட்டு போடுறேன். இவருக்கு வந்து அரசியலுக்கு வந்து நீங்க இவர் ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக சில பேர் சுயேட்சையா நிக்க வைப்பாங்க. So election is not a game of, நான் வெற்றி பெறதுக்காக election நிக்கிறத விட இன்னொருத்தர் தோக்கணுங்கிறதுக்காக election நிக்கிறவங்க அதிகம். ஆட்டோமேட்டிக் இவங்க அவங்கெல்லாம் தோத்துட்டாங்கன்னா இவங்க வின் பண்ணிடுவாங்க. அதான் கான்செப்டாவே இருக்கு election ல. So election is not a game of, election is a game of defeat and it's not a game of winning. இப்போ இந்த கான்க்ளேவோட பர்பஸ் என்ன, எதுக்காக இந்த கான்க்ளேவ் நடத்தணும், எதுக்காக இந்த அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே டிவைடட் பை poliical ஐடியாலஜிஸ். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு poliical ஐடியாலஜி இருக்கும். ஒருத்தர் dmk ஐடியாலஜி இருக்கும், ஒருத்தர் admk ஐடியாலஜி இருக்கும், ஒருத்தர் bjp ஐடியாலஜி இருக்கும், ஒரு காங்கிரஸ் ஐடியாலஜி இருக்கும், நாம் தமிழர் ஐடியாலஜி, tvk ஐடியாலஜி, Tamil மாநில காங்கிரஸ் ஐடியாலஜி, ஏகப்பட்ட politics ஓட ஏகப்பட்ட ஐடியாலஜிஸ் இருக்கும். பட் இவங்க எல்லாரும் யுனைட் பண்றது என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் we want to unite all of them by digital technologies. எல்லாருமே ஒரு டிஜிட்டல் டூல் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணி மக்கள்கிட்ட தேர்தலுக்காக நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க, உங்களோட வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்பை வந்து அதிகப்படுத்தலாம். So that is the only purpose of this conclave, and it's purely a business community forum and not for any service oriented, and it's very clear and underlined. Potential of this industry, political industry ஓட overall potential வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடி. அவ்வளோ மணி டேப் ஆகக்கூடிய ஒரு பொட்டன்ஷியலான ஒரு பிளேஸா இருக்கு. அவ்வளோ மணி எப்படி டேப் பண்ணலாம் அப்படிங்கிறதா over period of time you will come to know. So இது வந்து ஒரு பெரிய கட்சி, பெரிய கனவு, ரைட்? 2 லட்சம் கோடிங்கிறது எவ்வளோ பெரிய கனவு. அந்த 2 லட்சம் கோடியை வந்து எப்படி டேப் பண்ண போறோம்? இட்ஸ் பெரிய கனவு. பெரிய கனவை அடைக்கிறதுக்கு பெரிய டீம் வேணும். பெரிய டீம் தான் இவ்வளவு பெரிய டீம். ஸோ நாங்கள் ஊர் ஊரா கான்க்ளேவ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஊர் ஊரா கான்க்ளேவ் பண்ணி அங்கங்க இன்ட்ரெஸ்டட் டீம்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் politics மூலமா. எதுக்காக? 2026 election உக்காக. அதுக்கு அடுத்து 2027 லோக்கல் பாடி, அர்பன் பாடிக்காக. ஏன் அப்படிங்கிற ஃபியூச்சர்ல சொல்றேன் உங்களுக்கு. And big team needs big collaboration. ஒரு பெரிய கனவை அடைவதற்கு பெரிய டீம் வேணும். அந்த பெரிய டீமுக்கு பெரிய கொலாபரேஷன்ஸ் இருக்கணும். And this is our forum network. 8 zonal, Tamil Nadu 8 ஜோனா பிரிச்சிருக்கோம். This is not only from Tamil Nadu, it is across India. India லெவலில் இருக்கு. இப்போ நாங்கள் தமிழ்நாடு திருப்பூர் பத்தி பேசுறதுனால தமிழ்நாடு ஜோனை போட்டிருக்கோம். தமிழ்நாட்டில் மட்டுமே 8 ஜோனல் லீடர்ஸ் இருக்காங்க, 39 பார்லிமெண்ட் தொகுதி லீடர்ஸ் இருக்காங்க, 234 ஏசி லீடர்ஸ் இருக்காங்க. இதுதான் ஃபோரமோட ஸ்ட்ரென்த். எதுக்காக இந்த ஃபோரம் இந்த இடத்துல இவ்வளவு பேரை வைக்கணும், ஏன் பண்ணணும்?
இந்த ஸ்லைடு உங்களுக்கு தெரியுதா? கிளியரா தெரியாதுன்னு நினைக்கிறேன். பட் சம்திங் சின்ன சின்ன லோகோஸ்லாம் தெரியுதா? These are the political startups, political tech startup. இவ்வளவு கம்பெனிஸ் election ஓரியன்டாகவும் அரசியல் ஓரியன்டாகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக ஒர்க் பண்றாங்க? ஓட்டர் என்கேஜ்மெண்ட், ஓட்டரை எப்படி என்கேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில கம்பெனிஸ் ஒர்க் பண்றாங்க. வாலண்டியர் மொபைலைசேஷன், கேடர் மேனேஜ்மெண்ட், உங்களோட கட்சிக்காரங்களை ஃபீல்டில் அனுப்புவீங்க இல்லையா, அவங்களை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற இவ்வளவு கம்பெனிஸ் ஒர்க் பண்றாங்க. ஃபண்ட் ரைசிங், எப்படி ஃபண்ட் ரைஸ் பண்ணணும், மெசேஜ் எப்படி அனுப்பணும், ஓட்டர் எப்படி கான்டாக்ட் பண்ணணும், வாலண்டியர் எப்படி டெப்ளாய் பண்ணணும். வாலண்டியர் மேனேஜ்மெண்ட் வேற, வாலண்டியர் ஃபீல்ட்ல எப்படி டெப்ளாய் பண்ணணுங்கிறதுக்கு டூல் இருக்கு, ரைட்? அண்ட் ஃபீல்டு டூல்ஸ், ஃபீல்டில் போய் என்னென்ன வேலை பார்க்கணும், ரிசர்ச், என்னென்ன ரிசர்ச் பண்ணணும், டேட்டா அனாலிட்டிக்ஸ் அண்ட் மாடல், இருக்கிற டேட்டாவை எப்படி அனாலிட்டிக்ஸ் பண்றது, எப்படி மாடல் பண்ணலாம். So these are the opportunities available in the market. இது இருக்கு, ஆனா நிறைய பேருக்கு தெரியல. அரசியலையும் பிசினஸ் பண்ணலாமாங்கிறது தெரியல. அதுதான் இந்த political tech, election tech. Election டெக்னா தேர்தலில் டெக்னாலஜி கொடுக்கக்கூடிய ஒரு company election tech. Civic tech, ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு election ரெப்ரசன்டேட்டிவ் மக்களிடம் எப்படி தொடர்பு கொள்ளணும், அது வந்து சிவிக் டெக். ஒரு கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா கவ் டெக். நீங்க அக்ரி டெக் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹெல்த் டெக் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏகப்பட்ட டெக் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதுல political tech is nothing but politech. Why forum of digital politics? எதுக்காக இந்த ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் politics வேணும்? Think politics. நீங்க அரசியல் அப்படின்னு நினைச்சிட்டாலே you should think this forum. If you think about politics, the first thing which you have to come in your mind is think about the forum of digital politics உங்களுக்கு வரணும். AI in politics. AIனா artificial intelligence technology board. AI means all inclusive in politics. எல்லா கட்சிக்காரங்களையும் ஒரே மேடையில் உட்கார வச்சிருக்கிறது தான் forum of digital politics. DMK, AIADMK, BJP, Congress, Tamil மாநில காங்கிரஸ், பெரிய கட்சிகள், நாம் தமிழர், எல்லாரும் ஒரே மேடையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு forum, all inclusive AI in politics. இதுக்காக தான் ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் politics. உங்கள் அரசியல் அனுபவத்தை அங்கீகரிக்க ஒரு வாய்ப்பு. ஸோ இது எதுக்குன்னா, நிறைய பேர் வந்து கட்சியில வந்து அடிமட்ட தொண்டனாக இருப்பாங்க, நிறைய அனுபவம் இருக்கும், அவங்களுக்கு சில அங்கீகாரம் கிடைக்காது. அங்கீகாரம்னா என்னன்னா, பதவியோ பேரோ ஒரு பக்கம் கிடைச்சாலுமே அவங்களுக்கு கரெக்டான ஒரு ஃபைனான்சியல் ரெமுனரேஷன் கிடைச்சிருக்காது. இன்னும் தொண்டர்களாகவே இருந்திருப்பாங்க, இன்னும் அடிமட்ட தொண்டர்களாகவே இருப்பாங்க. ஃபைனான்சியலாக அவங்க குருவாக இருக்க மாட்டாங்க. இன்னும் கட்சி கொடி கட்டுறவங்க கொடி கட்டிட்டு தான் இருப்பாங்க. அந்த மேடைகளை கூட்டத்துக்காக கூட்டமாக போறவங்க, அந்த விசுவாசமா போறவங்களாம் இன்னும் போயிட்டு தான் இருப்பாங்க. அவங்களை அங்கீகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு இடம் தான் இந்த ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் politics. அவங்களோட அந்த அனுபவத்தையும் அவங்களோட அந்த தொடர்புகளையும் எப்படி வந்து கமர்ஷியலைஸ் பண்ண முடியும்? கமர்ஷியல்ஸ்னா ரொம்ப நம்ம வந்து தப்பாலாம் பண்ண போறதில்ல. It's purely business model. இதை எப்படி கமர்ஷியலைஸ் அவங்களுக்கு பெனிஃபிட் பண்ண முடியும், அதுதான் இந்த forum of digital politics going to teach you.
உலகத்திலே ஒரு இடத்துல காசு போட்டா ஹையஸ்ட் ரிட்டர்ன் எங்க சார் இருக்கும்? எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பார்ப்பாங்க இல்லையா? இந்த இடத்துல போட்டா காசு வரும்னு பார்ப்பாங்க இல்லையா? எந்த இடத்துல ஹையஸ்ட் ரிட்டர்ன் வரும் sir? Real estate, share market, cinema. கரெக்டான பாயிண்ட் வரல. அரசியல் இல்ல, கோல்டு இல்ல, டெக் இல்ல, அரசியல் இல்ல, எஜுகேஷன், கல்வி. கல்வி. உங்க மேல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களே, உங்க குழந்தைக்கு எதுக்கு கல்வி படிப்பு கொடுக்குறீங்க? பெரிய ஆள் ஆகணும். எதனால? அதுதான் ஹையஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். நான் ஒரு சர்டிபிகேஷன், ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு கோர்ஸ் சர்டிபிகேஷன் முடிச்சேன்னா எனக்கு சம்பளம் டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும். நான் ஒரு 50,000 வாங்கிட்டு இருக்கேன், அந்த 10,000 ரூபாய் கோர்ஸ் முடிச்சேன்னா என் சம்பளம் 1,00,000 ரூபாய் ஆயிரும். That is highest investment in the world. கல்வி. கல்விக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அரசியல் is highest investment இப்போ. ஏன்னா this is recession free industry. இங்க லே ஆஃபே கிடையாது சார். கொரோனா வந்தாலும் election நடக்கும் சார். லே ஆஃப் கிடையாது, ஷட் டவுன் கிடையாது, ரைட்? அப்போ ஹையஸ்ட் ரியல் எஸ்டேட் கூட ஷட் டவுன் ஆகும், கரெக்டா? ஆயிடுச்சு. ஆனா அரசியல் ஷட் டவுன் ஆச்சா? election ஷட் டவுன் ஆச்சா? So recession free industry, lay off கிடையாதுங்க, right? So highest ROI. Demand is more and supply less. 2026ல மொத்தம் 234 ஏசி இருக்கு. ஏசினா அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சி தொகுதி, 234 தொகுதி. எத்தனை மணி போட்டி வரும்னு நினைக்கிறீங்க? அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, bjp தலைமை, மேபி இன்னும் டிசைட் ஆகல, மேபி அது தனியாக நிக்கலாம். tvk தனி கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, 5 கூட்டணி வருமா? ஆஸ் ஆஃப் now maybe நாளைக்கு மாறுது மாறல வைங்க. 5 தனிப்பட்ட 5 முனை போட்டி இருக்குமா? 234 தொகுதியில 5 கேண்டிடேட் நிற்பாங்களா? இண்டிபெண்ட்லாம் விட்டுட்டோம்னா அப்ப கிட்டத்தட்ட 1100 பேர் நிற்கிறாங்க. 1100 பேருக்கு strategy support, technology support is required, right? 1100 பேருக்கு வேணும் ஆஸ் ஆஃப் now. 26க்கு 1100 பேருக்கு டெக்னாலஜி சப்போர்ட் வேணும், ஸ்ட்ராட்டஜி சப்போர்ட் வேணும். அவங்க ஜெயிக்கிறதுக்கு எல்லா உதவியும் டெக்னாலஜி மூலமா கொடுக்கணும். ஏன்னா இப்ப வீடு வீடா போய் யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்ப இவ்வளவு வெயில் அடிக்குது, வெயில கூப்பிட்டு பிரச்சாரத்தை கூப்பிடுங்க, யாரும் வருவாங்களா? 6 மணிக்கு மேல போல தலைவான்வாங்க, காலைல 7 மணிக்கு போலாம் தலைவானாங்க. ஆனா 24 மணி நேரம் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரே இடம் டிஜிட்டல். ஸோ 1100 பேருக்கு எப்படி நீங்க சர்வீஸ் கொடுப்பீங்க? சப்ளை டிமாண்ட் இருக்கு, சப்ளை இருக்கா? 1100 பேர் ஃபீல்ட்ல இருக்காங்களா? தமிழ்நாட்டில் இருக்காங்களா? இதை விட்டுருங்க, 2027 போங்க. 2027ல 1,30,000 பொசிஷன்ஸ் இருக்கு. Mayor, councillor, district councillor, panchayat union councillor, village panchayat, 1036 position இருக்கு. 1,36,000 பொசிஷன் இருக்கு. அதே 5 முனை போட்டு வைங்க, 6 லட்சம் பொசிஷன் இருக்கு, 6 லட்சம் கேண்டிடேட் இருக்காங்க. 6 லட்சம் கேண்டிடேட்டுக்கு எப்படி சர்வீஸ் கொடுக்குறது?
சப்ளை இருக்கா? அப்ப எவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி இது? அப்ப 6 லட்சம் பேர் கேட்கறாங்க, எனக்கு ஏதாவது டூல்ஸ் இருந்தா கொடுங்க, எனக்கு ஏதாவது பல்க் வாட்ஸ்அப் இருந்தா கொடுங்க, எனக்கு இந்த மாதிரி டூல்ஸ் ஏதாவது, எனக்கு election மேனேஜ் பண்றதுக்கு ஏதாவது ஈஸியா இருக்கான்னு கேட்கறாங்க. யாருக்குமே அவேர்னஸ் இல்லை, போக முடியல. So that is an initiative which are taking currently. At least 2027க்கு 1 லட்சத்தி அந்த 6 லட்சம் பேரை மீட் பண்றதுக்கு பதிலாக 2027ல 1100 பேருக்கு எப்படி சர்வீஸ் கொடுக்கலாங்கிறத யோசிக்கிறதுக்கு தான் இந்த ஃபோரம், இந்த மீட்டிங் திருப்பூர்ல இப்ப நடக்குது. திருப்பூர்ல எத்தனை தொகுதி சார்? ஒரு 8 தொகுதி இருக்குமா? திருப்பூர் மாவட்டத்துல 8 தொகுதி இருக்கும். 8 × 5 40 பேர். 40 பேர் திருப்பூர்ல இருக்காங்களா சார் சர்வீஸ் பண்றதுக்கு? அந்த 40 கேண்டிடேட்டுக்கு ஒழுங்கான சர்வீஸ் கொடுக்கறதுக்கு திருப்பூர்ல இருக்காங்களா? ஸோ அந்த கூட்டத்தை உருவாக்குறதுக்கு தான் இந்த ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் பாலிடிக்ஸோட மினி கான்க்ளேவ். ஆக்சுவலாக அது மினி கான்க்ளேவ், மினி கான்க்ளேவ் எனக்கு தெரிஞ்ச ஒரு மெகா கான்க்ளேவ் மாதிரி இருக்கு. மெகா கான்க்ளேவ் ஒரு 500 பேர் போடுவோம். மினி கான்க்ளேவ்னா ஜென்ரலாக we are expecting only 75 to 100 people. சொசைட்டிக்கு என்ன பண்ண போறோம் sir? Forum of digital politics நான் சொன்ன மாதிரி ஒரு என்ஜிஓ ஆர்கனைசேஷன். இது வந்து ஒரு சொசைட்டிக்கு எம்பவர் சிட்டிசன் பார்ட்டிசிபேட், எல்லாருமே அரசியலுக்கு வரணுங்கிற நோக்கம் நினைச்சாலே அரசியல் நிக்கணுங்கிறதுக்கான எம்பவர்மெண்ட் தான் இது. And transparency, facilitation including governance. முக்கியமாக கவர்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு பேப்பர்ல ஓட்டு போட்டுறது வந்து நம்ம வந்து இவிஎம் மிஷின் ஓட்டு போட்டுருக்கோம் இல்லையா? இது ஒரு பாலிசி சேஞ்ச். இந்த பாலிசி சேஞ்ச் நாளைக்கு இவிஎம் மிஷின்ல இருந்து மொபைல் ஓடிபியே மாறலாம். மொபைல் ஓடிபில இருந்து மாறல ஏடிஎம் கார்டு, ஏடிஎம் மிஷின் போயிருக்கீங்க, ஏடிஎம் கார்டு விட்டு நீங்க பணம் எடுக்கிறீங்க இல்லையா? ஏன் நாளைக்கு உங்களுக்கு voter ஐடி கார்டு ஏடிஎம் மிஷின்ல விட்டு ஓட்டு போட்டு வரக்கூடாது? சிம்பிளா இருக்குமா? பட் இந்த பாலிசி சேஞ்ச் யார் சொல்லுவா? கவர்மெண்ட்டுக்கு, election கமிஷனுக்கு யார் சொல்லுவா? யாராவது ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லணும் இல்லையா? டெக் பீப்புள் சொல்லணும். அந்த டெக் பீப்புள் யாரு? Maybe the forum of politics tomorrow. Forum of digital, imagine there people இங்க இருக்கிற ஒரு முக்கியமான நல்ல அட்வைசரோ இல்ல ஒரு நல்ல ஒரு அறிவு சார்ந்த மக்கள் வந்து நம்ம ஃபோரம்ல இருக்காங்கன்ற பட்சத்துல நம்ம வந்து election கமிஷன் போர்ட்லயே நம்ம இருக்கலாம். And we can suggest them the technology. Sir ஏன் சார் எங்க இருந்தாலும் ஓட்டு போடுறது கொண்டு வர முடியாது? ஏடிஎம் மிஷினுக்கு ஏடிஎம் மிஷின் ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் மட்டும் பண்ணுங்க சார். ஒரு voter ஐடி ஏடிஎம் கார்டு மாதிரி போடுங்க, ஏடிஎம்ல போட்டு ஓட்டு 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 வரும், ஓட்டு வரட்டும், முடிஞ்சிச்சா? ஏன் இவ்வளவு டைம் வேஸ்ட்? பூத் ஏஜென்ட் எவ்வளவு பேர் பூத் ஏஜென்ட் கிடையாம கஷ்டப்படுறாங்க. ஒரு காலத்துல பூத் ஏஜென்ட்லாம் அவ்வளவு லைன்ல நிப்பாங்க. இன்னைக்கு பூத் ஏஜென்ட்லாம் 4000 5000 கொடுத்தா தான் வருது. சாரி கட் பண்ணிங்க லைவ்ல இருந்ததை வேணாம். 4000 5000 கொடுத்தா பூத் ஏஜென்ட் வராங்க. எதுக்கு பூத் ஏஜென்ட்? பூத் ஏஜென்ட் ஒரு கேமரா வச்சிருவோம், பூத் கேமரா. ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு கேமரா. அந்த கேமரா எல்லாம் ஏஐ மூலியமா சென்ஸ் பண்ணி எவ்வளவு பேர் உள்ள வரீங்க, எவ்வளவு பேர் வெளில போறாங்க, எல்லாம் அந்த கேமராவே பண்ணிடும். முடிஞ்சா 1000 ரூபாய் கேமரால முடிஞ்சா வேலை. இந்த டெக்னாலஜி பாலிசி இனோவேஷன்ஸ் எல்லாம் யார் கம்பெனி சொல்லுவா? கம்பெனி இந்த சென்ஸ் ஈஸி. election கமிஷனுக்கு யார் சொல்லுவா? அதுக்கு ஒரு அட்வைசரி போர்டு வேணும். அந்த போர்டு தான் forum of digital politics. Enhance digitalisation ஓட ஸ்ட்ரென்தன்ஸ் பப்ளிக் பிரைவேட் கொலாபரேஷன் செய்யணும். அதுவும் இல்லாம முக்கியமா ஸ்டார்ட் அப்ஸ். இவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி இருக்கும்போது, இதுல இவ்வளவு பணம் கொடுக்குற ஒரு இண்டஸ்ட்ரியா இருக்கும்போது ஏன் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் நிறுவனம்லாம் வரக்கூடாது?
ஒரு கட்சி தலைவர் என்கிட்ட கேட்டார், நாங்கள் வந்து கூட்டம் நடத்துறோம், அதுக்கு வந்து இவ்வளோ காருங்கெல்லாம் போயிட்டு இருக்கு, அந்த காருங்களுக்கு வந்து எனக்கு டேக் பண்ணணும், எனக்கு பேமெண்ட் கொடுக்கணும், அந்த பேமெண்ட் கொடுக்கறதுக்கு எனக்கு டிஜிட்டல் டூல்ஸ் வேணுங்கிறாரு. அவர் அந்த அளவுக்கு டெக்னாலஜியை யோசிக்கிறாரு. ஒரு பொதுக்கூட்டத்தையும் நான் கண்ட்ரோல் பண்ண டிஜிட்டலாங்கிறாரு. சாப்பாடு டோக்கன் கொடுக்குறது டிஜிட்டல் டோக்கன் தரணும், கொடுக்கலாம் இல்லையா? இப்ப சாப்பாடு நல்லா போடுறாங்களா தப்பா போடுறாங்களா அதை டிவியில வரும் மறுநாள். பட் ஆனா சாப்பாடு டோக்கன் கொடுக்கறது கூட டிஜிட்டல் டோக்கன் கொடுக்கலாம். இதெல்லாம் எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. இதெல்லாம் யார் மீட் பண்ணுவா? இந்த ரெக்குயர்மெண்ட் யார் மீட் பண்ணுவா? Demand sir. This is what the inclusive ecosystem which we want to do. இது இல்லாம this is this sample of trainings. நாங்க என்ன பண்ணோம்னா, ஒரு கட்சி சார்ந்த அவங்கெல்லாம் இன்டர்னலாக கூப்பிடுவாங்க எங்களை பத்தி, எங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி ட்ரைனிங் நடத்துங்க, எங்களை டெக்னிக்கல் டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் பத்தி தெரியணும் அப்படின்னு. இது வந்து டிவி கேக்கு நடத்தின ஒரு training institute, training meeting. So இது வந்து எங்கே நடத்தணும்னா தென்காசி மாவட்டத்தில் சுரண்டைன்னு ஒரு ஒன்றியத்தில் நடத்தணும். So these are some of the snapshots of TVK trainings. The last question is, what is your first investment in அரசியல்? உங்களை முதல் முதலீட்டை எதில் போடுவீங்க? எலெக்ஷனுக்கு நிற்கிறேன்னு நினைச்சீங்கன்னா?
டைம் நேரம்.
இல்லை, நேரம் இல்லை, நேரமும் ஒரு முதலீடு தான். அது எதில் போடுவீங்க? எந்த இடத்துல போடுவீங்க? போஸ்ட் ஓட்டத்தில் போடுவீங்களா? போஸ்ட் ஓட்டத்தில் போடுவீங்களா இல்லை மக்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறதுல போடுவீங்க? அந்த முதல் இன்வெஸ்ட்மெண்ட் எதில் போடுவீங்க? மீடியால போடுவீங்களா? சோசியல் மீடியா வேற, அட்வர்டைஸ்மெண்ட் ஓகே வேற. முதல் இன்வெஸ்ட் நீங்க இப்போ election நிக்க போறீங்க, எங்க காசு ஃபர்ஸ்ட் போடுவீங்க? காசோ டைமோ ஏதோ எங்க போடுவீங்க? உங்க கஸ்டமரை யாரும் தெரியாம எப்படி சார் பிசினஸ் பண்ணுவீங்க? மக்கள் இல்ல சார், ஓட்டர், வாக்காளர். மக்கள் வேற, வாக்காளர் வேற. ஓட்டர் லிஸ்ட் முதல்ல உங்க தொகுதியோட வாக்காளர் யாருன்னு தெரியணும், கரெக்டா? அதுல நீங்க முதல்ல இன்வெஸ்ட் பண்ணணும். வாக்காளர் யாருன்னு தெரிஞ்சாதான் என் வார்டில் யார் 2000 பேர் இருக்காங்களா, 5000 பேர் இருக்காங்களா, என்னால இந்த வார்டில் நிக்க முடியுமா, இல்ல பக்கத்து வார்டில் போய் நிக்க முடியுமா, இங்க எந்த ஜாதிக்காரங்க இருக்காங்க, எந்த மதக்காரர் இருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சாலும் நம்ம நிக்க முடியும். ஸோ முதல் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க ஓட்டர்ல போடுவீங்க, ரைட்? ஓட்டர் டேட்டா பேஸ்ல போடணும். டிஜிட்டலா போடும்போது எங்க போடலாம்? ஒரு சிஆர்எம் வேணும் இல்லையா? பேப்பர்ல போட்டோவோட வருது. ஸோ டிஜிட்டல் சிஆர்எம் எங்க இருக்கும் உங்களுக்கு? சிஆர்எம்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப். ஒரு பிசினஸாக பண்ணும்போது கஸ்டமர், நம்ம ஒரு பிசினஸாக பண்றோம் வைங்களேன், ஒரு கேண்டிடேட்டுங்கிறது கஸ்டமர் வந்து ஓட்டர்ஸ், அவங்க எங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்? He has to invest in first digital CRM, voter CRM. ஒரு election டெக் ஆப். இது நீங்க போட்ட அதே இது ஒரு ஆப் இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு ஆப்ல அதே டேட்டா கிடைச்சா எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஈஸியா இருக்கும்.
ஸ்ட்ரீட்ல வந்து
ஸ்க்ரீன் தெரியுதா உங்களுக்கு? இவர் ஓட்டர், இவர் ஃபோன் நம்பர் இருக்குன்னு எனக்கு தெரியும், இவரோட வாட்ஸ்அப் நம்பர் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இவர் இந்த மதத்தை சார்ந்தவர், இவர் இந்த மதத்தை சார்ந்தவர், இவர் வீட்டில் இருக்காரு. நீங்க வீட்டுக்கு போய் டிக் அடிப்பீங்க இல்லையா, அவர் வீட்டில் இருக்காரு. இவங்க ஃபேமிலியில் எத்தனை மெம்பர், இவர் எந்த கட்சியை சார்ந்தவர், I think தெரியல நினைக்கிறேன் உங்களுக்கு. தெரியுதா எந்த கட்சி? ரெட்டையில தெரியுதா? ஓகே, கீழே dmk போட்டிருக்கேன் சார், சண்டைக்கு வராதீங்க யாரும். ஏன் ரெட்டையில மட்டும் போடுறீங்க, சண்டைக்கு வராதீங்க. கீழே dmk என்ன ரெண்டு சைடு பண்ணா ரெண்டு கட்சி போட்ட, தமிழ்நாடு கட்சி, வேற ஒன்றும் இல்லை. ரைட்? ஸோ இதை டிஜிட்டலாக கொடுத்தா எப்படி இருக்கும்?
ரொம்ப ஈஸியா இருக்கு.
Right. So this is what election technology, this is one of the technology which I want to introduce. இது மாதிரி நிறைய டெக்னாலஜிஸ் இருக்கு. உங்களை பத்தி சோஷியல் மீடியா தப்பா என்ன பேசுறாங்க, கரெக்டா என்ன பேசுறாங்க, ஒரே டேஷ்போர்ட்ல கொண்டு வந்தா எப்படி இருக்கும்?
சீக்கிரம் வேலை.
உங்களை பத்தி யார் தப்பா பேசுறா, யார் நல்லா பேசுறா, ஒரு ஒருத்தர் ஃபேஸ்புக்லயும் போய் பார்க்க முடியாது. ஒரே டேஷ்போர்ட்ல கிடைச்சா எப்படி இருக்கும்? These are the technology which we are going to use in 2026. இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அந்த 1124 பேர் வேணும் 234 தொகுதியில. This is a tool which have cadre manager, voter manager, campaign manager டீட்டெயிலாக பேசலாம். அது பேசிக்கலாக வந்து உங்களை election மேனேஜர் கம்ப்ளீட்டாக மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு டூல். நீங்க election நிக்கிறீங்க அப்படின்னா ஒரு வார் ரூம் கண்டிப்பா வேணும். These are the 9 most important service which we want to put. ஒரு டெலிஃபோனிக் சர்வே இருக்கணும், ஒரு ஃபீல்டு சர்வே, வீடியோட போய் ஃபீல்டு சர்வே பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும். சோஷியல் மீடியா லிசனிங், சோஷியல் மீடியால உங்களை பத்தி என்ன பேசுறாங்கன்னு தெரியணும். AI in election is nothing but artificial election. Public relation is nothing but உங்களோட PR activities, அதெல்லாம் போய் ரீச் ஆகணும். லீகல் அட்வொகேசி, நம்ம election நிக்க ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, அடுத்தவன் தோக்குறது தான் முக்கியம். அவனோட நாமினேஷன் எப்படி கேன்சல் பண்ண வைக்கிறதுங்கிறதுக்கு லீகலா பார்க்கணும். அந்த 15 நாள் அவன் என்னென்ன கோட் ஆஃப் கான்டாக்ட் மிஸ்யூஸ் பண்றாங்கிறது பார்க்கணும். எதிர்கட்சிக்காரங்களை எப்படி கீழே இறக்குறதுன்னு பார்க்கணும். That is the legal advocacy. நம்ம ஜெயிக்கிறதோட முக்கியம் இல்லை, அவனை தோக்க வைக்கிறதும் முக்கியம். This is what digital politics. Cyber security, இப்போ நம்ம இவ்வளோ பேர் பேசிட்டு இருக்கோம், அதை எப்படி மானிட்டர் பண்ணலாம், எப்படி நம்மளை இதை பத்தி நம்மள சைபர் செக்யூரிட்டி எப்படி நம்ம அட்டாக் பண்றாங்களா அந்த மாதிரி. அண்ட் கேடர் ட்ரைனிங், பேசிக்காக இவ்வளோ பண்ணால் கேடர் ட்ரைனிங் நடக்கும். ரைட்?
PK Sunil Kalugulu மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வரணும்னு நினச்சாரு சார். எனக்கு அந்த ஆசையே இல்லை, தெளிவாக சொல்லிடுறேன். நான் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வரணும்னு எனக்கு ஆசை இல்லை. ஆக்சுவலாக எனக்கு பொலிட்டிக்கல் டெக்னாலஜிஸ்டாக வரணும்னு தான் ஆசை. ஸோ ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து டெக்னாலஜி டூல்ஸை கொடுத்துட்றோம், நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டூல்ஸ் இருக்குது, இந்த டூல்ஸ் எல்லாம் பயன்படுத்தி உங்கள் கேண்டிடேட்டுக்கு, உங்களோட கிளைண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ணி அவங்கள வெற்றி பெற வைங்க அப்படிங்கிறதான் எங்களோட இந்த ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் பாலிடிக்ஸோட குறிக்கோள். ஸோ இதில் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டும் இருக்காங்க. தனிப்பட்ட முறையில் நான் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக ஆகணும்னு விரும்பலை, எனக்கு விருப்பமும் இல்லை. நான் வந்து டெக்னாலஜிஸ்ட்டை தான் வரணும்னு நினைக்கிறேன். So that I want to bring all the technologies which available in the global. உலகத்தில் இருக்க எல்லா டெக்னாலஜியும் ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் பாலிடிக்ஸில் இருக்கணும். ஸோ that strategist வந்து அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அவங்க கேண்டிடேட்டை வின் பண்ண வைக்கணும். இதுதான் ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் பாலிடிக்ஸோட நோக்கம்.
ரொம்ப நன்றிங்க. ஸோ இன்ட்ரெஸ்டட் பீப்புள், உங்களுக்கு வந்து நீங்க தொழில் அரசியலில் சார்ந்த தொழில் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா you can join digital politics. கேண்டிடேட்டா நின்று நீங்க வெற்றி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா என்னென்ன டெக்னாலஜி வேணும்னு தெரியும்னா one point solution is digital politics, forum of digital politics. நன்றி.